Good morning students. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 12th standard Bio-Botany Chapter-4 biotechnology உயிரி தொழில்நுட்பவியல். இந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா தகுந்த ஓம்புயிரி மறுகூட்டிணைவு டிஎன்ஏ கொண்டு மரபணு மாற்றம் செய்வதற்கான யுக்திகள் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் காம்பவுண்டில் ஹாஸ்ட்டை வந்து எப்படி இன்ட்யூஸ் பண்ணுறோம், அதான் இது. ஒரு உயிர் நொதி அல்லது ஓம்புயிரிக்குள் மறுகூட்டிணைவு டிஎன்ஏ மூலக்கூறு பெருக்கம் அடைய வேண்டும். ஈகோலை, ஈஸ்ட், விலங்கு அல்லது தாவர செல்கள் போன்றவை பல ஓம்புயிரி செல்களாக மரபணு நகலாத்தில் பயன்படுகிறது. ஒரு உயிரிலிருந்து இன்னொரு உயிருக்கு டிஎன்ஏ எடுத்து வைக்கிறதுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடியது ஈஸ்ட் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஈகோலைங்கிற ஒரு பாக்டீரியா, எஸ்எர்சியா கோலை அப்படின்னா விலங்கு அல்லது தாவர செல்களில் அதிகமாக வந்து ஹாஸ்ட் செல்லாக யூஸ் பண்ணுறாங்க. ஓம்புயிர் செல்களின் வகை நகலாக்க சோதனையை சார்ந்தது. ஈகோலை பெரும்பாலும் அதிகமாக பயன்படுத்தும் உயிரியாகும். இந்த எஸ்எர்சியா கோலைங்கிறது ஒரு பாக்டீரியா அதிகமாக வந்து மரபணு மாற்றத்தில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஏனெனில் இதனிடையே மரபணு அமைப்பு விரிவாக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. இதனை எளிதில் கையாளவும் வளர்க்கவும் முடியும். பல்வேறு வகை தாங்கி கடத்திகளுக்கு ஏற்ப பாதுகாப்பு மிக்கது. ஓம்புயிர் செல்லை வேகமாக, அதாவது ஈகோலை விரும்பத்தக்க தேர்வு செய்வதற்கு ஒரு முக்கியமான பண்பு உகந்த வளர்ப்பு நிலையில் இதன் செல்கள் ஒவ்வொரு 20 நிமிடத்திற்கும் இரண்டாக பகுப்படைகிறது. இப்போ பயோடெக்னாலஜியாகட்டும் அதே மாதிரி ஜெனட்டிக் இன்ஜினியரிங்காக இருக்கட்டும் அதிகமாக வந்து மரபணு மாற்றத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாக்டீரியா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஈகோலை, எஸ்எர்சியா கோலை. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்டெஸ்டைன் குடலில் வாழக்கூடிய ஒரு பாக்டீரியா. இது 20 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா நிமிடத்திற்கு வந்து இரண்டாக வந்து பகுப்படையும், பைனரி ஃபிஷன், அதான் இங்கே சொல்லியிருக்காங்க. டிஎன்ஏ ஒரு நீர் விரும்பி மூலக்கூறு என்பதால் அது செல் சவ்வு ஊடே கடக்க முடியாது. டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஃபோபிக், நீர் விரும்பும், சரிங்களா? ஹைட்ரோஃபிலிக்னா நீரை வெறுப்பு அப்படின்னு சொல்லுவோம். டிஎன்ஏ ஒரு நீர் விரும்பும் மூலக்கூறு என்பதால் அது செல் சவ்வுகள் ஊடே கடக்க முடியாது. பிளாஸ்மிடை கட்டாயமாக பாக்டீரியாக்குள் நுழைக்க பாக்டீரியா செல்கள் டிஎன்ஏவை எடுத்துக்கொள்ள தகுந்தவையாக மாற்ற வேண்டும். இதற்கு கால்சியம் போன்ற இருபிணைப்பு உடைய நேர் அயனிகள் கொண்ட ஒரு குறிப்பிட்ட செறிவில் பாக்டீரியா செல்கள் செயல்பட வைக்கின்றன. பின்பு மறுகூட்டிணைவு டிஎன்ஏ இத்தகைய செல்களில் கட்டாயமாக நுழைக்கப்படுகிறது. இதற்கு இந்த செல்கள் மறுகூட்டிணைவு டிஎன்ஏவுடன் பனிக்கட்டியில் வைக்கப்படுகிறது மற்றும் இதை தொடர்ந்து குறுகிய காலத்திற்கு 42 டிகிரி செல்சியஸ் வெப்ப அதிர்ச்சி கொடுக்குறோம். பின்பு அதன் மீண்டும் பனிக்கட்டியில் வைக்கப்படுகிறது. இது மறுகூட்டிணைவு டிஎன்ஏ பாக்டீரியங்களை தகுந்து கொள்வாறு ஏதுவாகிறது. ஸோ இதில் வந்து அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா டிஎன்ஏ வந்து பார்த்திங்கன்னா நீரை தான் விரும்பும், அது வந்து ஒரு மூலக்கூறு அப்படின்னு சொல்லியிருக்கோம், மாலிகூலு. பிளாஸ்மிடை வந்து கட்டாயமாக பாக்டீரியாக்குள்ளே நுழைக்கும் போது பாக்டீரியா செல்களில் டிஎன்ஏவை எடுத்துக்கொள்ள தேவையான கால்சியம் போன்ற இரு பிணைப்பு வந்து நேர் அயனியாக வந்து செயல்படுது. பாக்டீரியா செல்கள் வந்து பார்த்திங்கன்னா நேர் அயனியாக செயல்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மை உட்கரு புரதங்களை வெளிப்பாடு அடைய உண்மை உட்கரு செல்கள் விரும்பத்தக்க பயன்படுகிறது. ஏனெனில் ஒரு செயல்திறன் வாய்ந்த புரதத்தை உண்டாக்குவதற்கு அந்த புரதம் சரியாக மடிப்படைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மை உட்கருங்கிறது என்ன சொல்றாங்கன்னா யூகேரியாட்டிக் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் பகிர்விற்கு ஏற்படும் மாற்றங்களுக்கு ஏற்ப தொல் உட்கரு உயிரிகள் ஈகோலை சாத்தியம் இல்லை. இப்போ தொல் உட்கருனா ப்ரோகேரியட்டுக்கு எடுத்துக்காட்டு வந்து என்னென்னா ஈகோலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க்கில் கேட்பாங்க, தகுந்த அந்த ஓம்புயிர் மறுக்கூட்டினை எப்படி அப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா மரபணு மாற்ற முறைகள். என்னென்ன மரபணு மாற்ற முறைகள் இருக்குது? இப்போ மரபணு மாற்ற முறைனா ஒரு செல்லில் இருக்கிற டிஎன்ஏவை எடுத்து இன்னொரு செல்லுக்கு வந்து மாற்றுறதா மரபணு மாற்ற முறை. மறுக்கூட்டிணைவு டிஎன்ஏ மூலக்கூறுகள் உருவாக்கிய பின்னர் அடுத்த படிநிலை அவற்றை பொருத்தமான ஓம்புயிர் செல்லில் நுழைத்தலாகும். ஒரு மறுக்கூட்டிணைவு தாங்கி கடத்திகளை நுழைப்பதற்கு பல செயல்முறைகள் உள்ளது. அவை தாங்கி கடத்தி வகை மற்றும் ஓம்புயிர் செல் போன்ற காரணிகளை சார்ந்தது. ஒரு மறுக்கூட்டிணைவு டிஎன்ஏவை நம்ம எதன் மூலமாக செலுத்துவோம்னா தாங்கி கடத்திகள் வெக்டர் மூலமாக வந்து செலுத்துவோம் டிஎன்ஏவை. அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. தாவரங்களில் மரபணு மாற்றத்தை அடைவதற்கு அடிப்படை முன் தேவையாக தாங்கி கடத்திகள் கட்டமைப்பு செய்ய வேண்டும். இந்த தாங்கி கடத்திகள் மரபணுவை தாங்கி செல்கிறது. இந்த மரபணு இரண்டு பக்க தேவையான கட்டுப்பாட்டு வரிசைகளால் ஆனது. இந்த மரபணு வந்து ரெண்டு கட்டுப்பாட்டு, ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முன்முனையாக்கி அப்படின்னு சொல்லுவோம், ப்ரொமோட்டார். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா முடியுறுத்தின்னு சொல்லுவோம், டெர்மினேட்டார் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான காம்பவுண்ட் இருக்குது. இப்போ தாவரங்களில் இரண்டு வகையான மரபணு மாற்ற முறைகள் இருக்குது. என்னென்ன முறைனா, ஒன்று வந்து நேரடியான தாங்கி கடத்தியற்ற மரபணு மாற்றம், இன்னொன்று வந்து மரபுமாக தாங்கி கடத்தி வழி மரபணு மாற்றம். சரிங்களா? இது இம்பார்ட்டன்ட். தாவரங்களில் இரண்டு வகையான மரபணு மாற்ற முறைகளை பற்றி விவரின்னா இந்த ரெண்டு முறை எழுதணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நேரடியான தாங்கி கடத்தியற்ற மரபணு மாற்றம் பார்க்கலாம். இது நேரடியான அல்லது தாங்கி கடத்தி மரபணு மாற்ற முறையில் விரும்பத்தகு அயல் மரபணுவை தாங்கி கடத்தி உதவி இல்லாமல் ஓம்புயிரி தாவரத்துக்குள் செலுத்தப்படுகிறது. இதாவது இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரடியான முறையில் வெக்டர்ஸ் வந்து யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெக்டர் யூஸ் பண்ணாத ஓம்புயிர் தாவரத்துக்குள்ளே வந்து டிஎன்ஏ வந்து செலுத்துறது தான் வந்து நேரடியான முறையில் மரபணு மாற்றம் தாவரங்களில் நடைபெறுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேதியியல் வழி மரபணு மாற்றம், பாலி எத்திலீன் கிளைக்கால் மற்றும் டெக்ஸ்ட்ரான் சல்பேட் போன்ற சில வேதிப்பொருட்கள் தாவரங்களுடைய புரோட்டோபிளாஸ்டுக்குள்ள டிஎன்ஏவை எடுத்துக்கொள்ள தூண்டுகிறது. இந்த வேதியியல் முறை மரபணு மாற்றத்தில் ரெண்டு கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிஇஜின்னு சொல்லுவோம், பாலி எத்திலீன் கிளைக்கால். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்ரான் சல்பேட் போன்ற வேதிப்பொருட்கள் தாவரங்களுடைய புரோட்டோபிளாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புரோட்டோபிளாஸ்டுக்குள்ள டிஎன்ஏவை எடுத்து செல்றதுக்கு இந்த ரெண்டு கெமிக்கல் காம்பவுண்ட் வந்து யூஸ் ஆகுது. ஒன்று வந்து பாலிஎத்திலீன் கிளைக்கால், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட்ரான் சல்பேட். அடுத்து பார்த்தீங்கன்னா உட்கொள்ளுதல். உட்கொள்ளுதல்ங்கிறது என்னன்னா மைக்ரோ இன்ஜெக்ஷன், கிட்டத்தட்ட ஊசி போடுற மாதிரி தான். தாவர செல்களை மரபணு மாற்றம் செய்ய டிஎன்ஏவை நேரடியாக ஒரு மிக நுண்ணிய முனையுடைய, சரிங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஊசி மாதிரி தான், முனையுடைய பிப்பட்டை பயன்படுத்தி உட்கரினுள் செலுத்தப்படுகிறது. புரோட்டோபிளாஸ்டுகள் ஒரு திடத்தாங்கியின் மேல் நுண்ணோக்கி கண்ணாடி அல்லது தகட்டின் மேல் வைக்கப்பட்டுள்ள அகரோஸ் நகரும் முடக்கத்தின் மூலமா பிப்பட்டா வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சப்படுது.
அடுத்து பார்த்தீங்கன்னா மின்துளையாக்க முறை மரபணு மாற்றம், அதாவது electroporation methods for gene transfer. Protoplast செல்கள் அல்லது திசுக்கள் உயர் மின்னழுத்த வரிசையில் கொடுக்கும்போது பிளாஸ்மா சவ்வில் தற்காலிகமாக துளைகள் உண்டாகிறது. இந்த துளைகள் மூலம் அயல் டிஎன்ஏ செலுத்தப்படுகிறது. நம்ம இந்த மின்துளையாக்கம் கொடுக்கும்போது புரோட்டோபிளாஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு ஹோல் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த ஹோல் ஃபார்ம் ஆகிறது மூலமாக டிஎன்ஏ வந்து டேரெக்டாக உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மின்துளையாக்க முறை மாற்றம், அதாவது துடிப்பிற்கு முன் செல் சவ்வு இப்படி இருக்கு, மின்புலத்தின் போது துடிப்பு ஏற்படும் போது ஒரு சின்னதாக வந்து ஹோல் விடுது. செல் சவ்வின் மின்புலம் மின்னழுத்தத்தை தூண்டுகிறது. துடிப்பிற்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா மரபணு மருந்துடன் செல் உட்படுத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லிப்போசோம். லிப்போசோம் மூலமாக வந்து எப்படி மரபணு மாற்ற முறை ஏற்படுது? மரபணு மாற்ற முறை செயற்கை லிப்பிட் லிப்போசோம்கள் நுண்பைகள் மரபணு மாற்றத்தில் உள்ளவையாக உள்ளது. மரபணு அல்லது டிஎன்ஏ லிப்போசோமிலிருந்து தாவர செல்களின் நுண்பைகளுக்கு மாற்றப்படுகிறது. இது காற்று உறை சூழப்பட்டுள்ள டிஎன்ஏவானால் நுண்குமிழ் பைக்கு தாங்கி செல்லப்படுகிறது. இந்த தொழில்நுட்ப முறை அனுகூலமானது. லிப்போசோமால் துளைக்கப்பட்டுள்ள டிஎன்ஏ நுண்குமிழ் பைகளிலும் பிஹெச், புரோட்டியஸ் நொதி ஆகியவற்றால் ஏற்படும் சிதைவிலிருந்து இந்த லிப்போசோம் மீடியேட்டட் வந்து யூஸ் ஆகுது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சென்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கொழுப்பு கலந்த விட ஒரு எண்டோசோம் இருக்குன்னா அந்த உட்கருக்குள்ளே டிஎன்ஏ உள்ள இன்சர்ட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்ஏவிலிருந்து லிப்போசோம் வந்து எதிர்ப்பு தன்மையாக வந்து வெளியிடும். அதான் வந்து லிப்போசோம் மீடியேட்டட் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா லிப்டோபிளாக்ஸ்ன்னு இருக்குது. அந்த லிப்டோபிளாக்ஸ்லேருந்து ப்ளஸ்ஸுங்கிறதுலாம் டிஎன்ஏ, மைனஸுங்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா புரோட்டியோகிளைகான், அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றத்தின் விளைவாக லிப்போசோம் மற்றும் காற்றுக்குமிழ்கள் டோனோபிளாஸ்டுடன் இணைந்து இந்த செய்முறை லிப்போக்சான் என்று பெயர். டோனோபிளாஸ்ட்டுங்கிறது என்னன்னா கோல்கை உறுப்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பயோலிஸ்டிக்ஸ் முறை தண்ணிய அல்லது டங்ஸ்டன் துகளால் ஆன மின் பூசப்பட்டுள்ள டிஎன்ஏ இலக்கு திசு அல்லது செல்களின் மீது துப்பாக்கி சுடும் மூலம் சொல்லுவோம். மரபணு துப்பாக்கி ஜீன் கன் மெத்தடில் நுண் எரிதல் துப்பாக்கி, அதே மாதிரி வெடிப்பு துப்பாக்கி, இதையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணோம்னா அந்த செல்கள் இருக்குல்ல, தாவர செல்களில் வந்து நம்ம ஷூட் பண்ணுவோம். ஷூட் பண்ணும்போது அதோட அந்த டிஎன்ஏ வந்து பார்த்திங்கன்னா தாவர செல்களுக்குள்ளே போய் பெருக்கம் அடைஞ்சு ஒரு மறுபடி ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ வந்து உருவாகும். ஸோ அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இது மரபணு துப்பாக்கி பி பாயிண்ட் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பூசப்பட்ட துகள்களுடன் பிளாஸ்டிக் தட்டு, சரிங்களா? அந்த புல்லட்டுக்கு பதிலாக இதை எடுத்துக்கிறாங்க. ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஷூட் பண்ணுறாங்க. ஷூட் பண்ணும்போது இது வந்து தாவர செல், இந்த தாவர செல்லுக்குள்ளே டிஎன்ஏவால் பூசப்பட்ட தங்க துகள்கள் வந்து உள்ளே போகுது, சரிங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா மரபணு மாற்ற முறை வந்து செய்கிறாங்க. இது மரபணு துப்பாக்கி வெளிமாற்றம்.